Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் பரிதிமாற் கலைஞர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பரிதிமாற் கலைஞர் பற்றின பாயிண்ட்ஸ் வந்து நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் பரிதிமாற் கலைஞர் பற்றி கேட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கொஸ்டின்ஸும் ஆட் பண்ணி தான் அந்த ஒரே வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் பற்றி எந்த கொஸ்டின் வந்து கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் வந்து பண்ண முடியும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பரிதிமாற் கலைஞரினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞரினுடைய பெற்றோர் பெயர் என்ன? ஆன்சர் தந்தை கோவிந்த சிவனார், தாய் வந்து லட்சுமி அம்மாள். பரிதிமாற் கலைஞரினுடைய பெற்றோர் தந்தை வந்து கோவிந்த சிவனார், தாயார் வந்து லட்சுமி அம்மையார். பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஊர் எது? ஆன்சர் மதுரையை அடுத்த விளாச்சேரி. பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஊர் மதுரையை அடுத்த விளாச்சேரி. பரிதிமாற் கலைஞரினுடைய காலம் என்ன? ஆன்சர் ஜூலை 6, 1870 பிறந்திருக்காரு. நவம்பர் 2, 1903 வந்து இறந்திருக்காரு. இவருடைய காலம் 1870லிருந்து 1903. பரிதிமாற் கலைஞர் யாரிடம் தமிழை கற்றார்? ஆன்சர் மகாவித்வான் சபாபதியாரிடம். பரிதிமாற் கலைஞர் யாரிடம் தமிழை கற்றார்? ஆன்சர் மகாவித்வான் சபாபதியாரிடம். பரிதிமாற் கலைஞர் யாரிடம் வடமொழியை கற்றார்? ஆன்சர் தன்னுடைய தந்தையிடம். பரிதிமாற் கலைஞர் வடமொழியை யாரிடம் கற்றார்? ஆன்சர் தந்தையிடம். திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று போற்றியவர் சீவை தாமோதரனார். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று போற்றியவர் யார்? ஆன்சர் சீவை தாமோதரனார். எந்த தேர்வில் முதலாவதாக வெற்றி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவி பெற்றார்? பரிதிமாற் கலைஞர் வந்து எந்த தேர்வில் முதன் முதலாக வெற்றி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவி பெற்றார்? ஆன்சர் FA என்ற தேர்வில், அதாவது ஃபஸ்ட்டு எக்ஸாமினேஷன் இன் ஆர்ட்ஸ் என்ற தேர்வில் தான் வந்து முதலாவதாக வெற்றி பெற்று மன்னரிடம் வந்து உதவி பெற்றிருக்காரு. பரிதிமாற் கலைஞர் எந்த கல்லூரியில் BA பயின்றார்? ஆன்சர் சென்னை கிறித்துவ கல்லூரி. பரிதிமாற் கலைஞர் BA பயின்ற கல்லூரி சென்னை கிறித்துவ கல்லூரி. வேதாந்த தத்துவ சாஸ்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்க பதக்கத்தை பரிசாக பெற்றவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். தனது மாணவர்களை இயற்றமிழ் மாணவர் என்று பெயரிட்டு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். இதை ஆல்ரெடி கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். தனது மாணவர்களை இயற்றமிழ் மாணவர் என பெயரிட்டு அழைத்தவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பரிதிமாற் கலைஞர். பாஸ்கர சேதுபதி தலைமையில் பாண்டித்துரை தேவர் மேற்பார்வையில் பரிதிமாற் கலைஞர், உவேசா ராகவனார் ஆகிய பேராசிரியர்களுடன் துணையுடன் மதுரை தமிழ்ச் சங்கம் 1901 நிறுவப்பட்டது. மதுரை தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1901. யாருடைய தலைமையில் இந்த மதுரை தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்டதுன்னா பாஸ்கர சேதுபதி தலைமையில் நிறுவப்பட்டது. மேற்பார்வையாளர் பாண்டித்துரை தேவர். இதில் யார் யார் பேராசிரியர்களாக இருந்தாங்க அந்த சமயத்துலனா பரிதிமாற் கலைஞர், உவேசா ராகவனார். பெற்றோர் தனக்கு இட்ட பெயரான சூரிய நாராயண சாஸ்திரி என்ற வடமொழி பெயரை தமிழில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்தார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். இவருடைய இயற்பெயர் சூரிய நாராயண சாஸ்திரி. அது அப்படியே தமிழ் பெயராக பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொண்டார். சூரிய நாராயண சாஸ்திரி என்னும் பெயரை பரிதிமாற் கலைஞர் என்னும் பெயராக எந்த நூலில் மாற்றினார்? இந்த குறிப்பு எதில் இருக்குன்னா தனிப்பாசுர தொகையில இருக்கு. சூரிய நாராயண சாஸ்திரி என்னும் பெயரை பரிதிமாற் கலைஞர் என்னும் பெயராக மாற்றிய நூல் தனிப்பாசுரன் தொகை. பரிதிமாற் கலைஞரின் எந்த நூல் ஜி போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆன்சர் தனிப்பாசுர தொகை. பரிதிமாற் கலைஞரின் எந்த நூல் ஜி போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆன்சர் தனிப்பாசுர தொகை. பரிதிமாற் கலைஞரினுடைய கல்லூரி முதல்வர் யார்? ஆன்சர் ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் மில்லர். பரிதிமாற் கலைஞரின் கல்லூரி முதல்வராக இருந்தவர் ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் மில்லர். ஆர்த்தரின் இறுதி என்னும் நூலை இயற்றியவர் டென்னிசன். ஆர்த்தரின் இறுதி என்ற நூலை இயற்றியவர் டென்னிசன். 1893ஆம் ஆண்டு சென்னை கிறித்துவ கல்லூரியில் உதவி தமிழ் ஆசிரியராக பணியாற்ற தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றவர் பரிதிமாற் கலைஞர். எங்கன்னா சென்னை கிறித்துவ கல்லூரியில் 1893ஆம் ஆண்டு இவர் உதவி தமிழாசிரியராக பணியில் சேர்ந்திருக்காரு. அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் முயற்சியாகி தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றிருக்காரு. 12ஆம் நூற்றாண்டில் கம்பராமாயண குகன் படலத்தில் உள்ளது என்று விடுநனி கடிது என்று கூறியவர் பரிதிமாற் கலைஞர். எந்த ஆண்டு பரிதிமாற் கலைஞரின் உறுதியான எதிர்ப்பால் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் தமிழை விலக்கி வடமொழியை கொண்டு வரும் முயற்சி கைவிடப்பட்டது? ஆன்சர் 1902. ரூபாவதி, கலாவதி ஆகிய இரு நாடக நூல்களை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். ரூபாவதி, கலாவதி ஆகிய இரு நாடக நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். களவழி 40 நூலை தழுவி மான விஜயம் என்னும் நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். களவழி 40 என்னும் நூலை தழுவி மான விஜயத்தை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து நடத்திய அறிவியல் இதழ் ஞானபோதினி. ஞானபோதினி இதழை நடத்தியவர் பரிதிமாற் கலைஞர். யாருடன் சேர்ந்து நடத்தினார்? மூசி பூர்ணலிங்கனாருடன் சேர்ந்து நடத்தியிருக்காரு. இது ஒரு அறிவியல் இதழ். தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலாக மெய்ப்பித்தவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலாக வலியுறுத்தியவர் யார்? இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர் பரிதிமாற் கலைஞர். தமிழர்களுக்கு தாய்மொழி பற்று பெருக வேண்டும் என்பது எனது பிரார்த்தனை என்று கூறியவர் பரிதிமாற் கலைஞர். மதுரை தமிழ்ச் சங்கத்தாரின் செந்தமிழ் உயர்தனி செம்மொழி என்ற கட்டுரையை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். மதுரை தமிழ்ச் சங்கத்தாரின் செந்தமிழ் உயர்தனி செம்மொழி என்ற கட்டுரையை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் 51 பாடல்களுக்கு உரை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். சித்திரக்கவி என்னும் நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்ற அழைப்பு அதை ஏற்க மறுத்தவர் பரிதிமாற் கலைஞர். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்ற அழைப்பு வந்தபோது அதனை ஏற்க மறுத்தவர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் சொற்களோடு வடமொழி சொற்கள் கலந்து பேசுவதை மணியோடு மிளகாய் பழம் கலந்தது போன்று என கூறியவர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழியாக நடுவண் அரசு எந்த ஆண்டு அறிவித்தது? ஆன்சர் 2004ஆம் ஆண்டு. பரிதிமாற் கலைஞர் இறந்தபோது அவருடைய வயது 33. பரிதிமாற் கலைஞர் இறந்தபோது அவருடைய வயது 33. தமிழ் தமிழர் முன்னேற்றம் பற்றி சிந்தித்து செயலாற்றுவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டிருந்தவர் பரிதிமாற் கலைஞர்.
இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் பரிதிமாற் கலைஞர் பற்றின பாயிண்ட்ஸ் தான் வந்து நான் பார்த்தோம். ஸோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பரிதிமாற் கலைஞர் பற்றி நியூ புக், OLD BOOK ரெண்டு புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து நம்ம சேர்த்து வந்து கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த கவிஞர் பற்றி கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸும் ஆட் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் வந்து தரவு பண்ணிக்கிட்டீங்க. அடுத்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.